Thank okay. உலகெங்கும் உள்ள மகர ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க மகரம் அப்படின்னாவே உழைப்பாளிங்க சொல்லப்போனால் மகர ராசியை நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா உழைப்புக்கான ராசின்னு சொல்லுவோம் வாழ்நாள் முழுவதும் இவங்க உழைச்சி தாங்க முன்னேற வேண்டியதாக இருக்கும் ஆனால் என்ன தான் உழைச்சாலும் உழைப்புக்கேற்ற முன்னேற்றம் இருந்தால் தானே மேலே வர முடியும் அதுவுமே தடுமாற்றம் தான் ஆனால் கடந்த மூணு நாலு வருஷமாக நீங்கள் சொல்லாத கஷ்டங்கள் எவ்வளவோ தாங்கிட்டீங்க தெரியுமா வீட்டில் பிரச்சனை வேலையில பிரச்சனை கடன் சுமை மனசு ஒரு எதுவுமே சரியா போயிருக்காது ஏதாவது ஒரு நாள் நமக்கு சிறப்பா அமைஞ்சிடாதா அப்படின்னு எதிர்பார்ப்புகளோட ஏங்கி ஏங்கி இப்படியே செத்துருவோமா அப்படின்னு கூட நீங்க யோசிச்சிருப்பீங்க ஆனால் இப்போது இந்த பிரபஞ்சமே உங்களுக்கான கதவை திறக்க போகுதுங்க அதாவது இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் இரநூறு வருஷத்திற்கு பிறகு சூரியன் யாருங்க அதிகாரத்தோட அடையாளம் குரு பகவான் யாரு ஞானத்தோட அடையாளம் இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரே நேரத்தில் கேந்திர பார்வையால் இணையிறாங்க அதாவது கேந்திர திருஷ்டியோகம்னு இதை சொல்லுவோங்க பொதுவாக நம்ம திருஷ்டினா என்ன சொல்லுவோம் பொல்லாதவனுடைய பார்வையை தான் திருஷ்டின்னு சொல்லுவோம் ஆனா இந்த சூரியன் பிளஸ் குருவினோட பார்வை இந்த திருஷ்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யோகமா வேலை செய்ய போகுதுங்க உங்க உழைப்பிற்கான வெற்றிய தரப்போகுதுங்க அந்த வெற்றி உங்கள் வாழ்க்கையில் ஒளியை நிரப்ப போகுது ஸோ இப்போது உங்களுக்கு ஒரு அரிய நேரம் ஸ்டார்ட்னு சொல்லலாங்க அதுவும் இந்த யோகம் அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி வேலை செய்ய போகுது அதை ஃபஸ்ட்டு சொல்லட்டுமா சூரியன் யாருங்க சக்தி பெருமை அரசியல் ஆண்மை ஒளி இதில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஞானம் அதிர்ஷ்டம் பணம் ஆசீர்வாதம் மகிழ்ச்சி ஸோ இந்த ரெண்டு கிரகங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து தொண்ணூறு டிகிரி கோணத்தில் பார்வையை கொடுக்குறாங்க இது இந்த கேந்திர திருஷ்டியோகம் உருவாகக்கூடிய அமைப்பு அதாவது சூரிய பகவானினுடைய ஒளியும் ப்ளஸ் குருவினுடைய அருளும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை ஒளியை நிரப்பக்கூடிய அதிர்ஷ்டமாக செயல்பட போகுதுங்க இதை பேஸ் பண்ணி மகர ராசி தொழிலில் இருக்கவங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் அப்படிங்கறது அதிகாரத்தோட எழுச்சியை தரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லலாங்க அதாவது தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை நீங்க தொழில் செய்கிறீங்களோ என்ன வேலையில இருந்தாலும் சரிங்க உங்களுக்கு சிறப்பா இது வந்து முன்னேற்றத்தை கொடுக்கும் முதல்ல நீங்க அரசாங்க அதிகாரியா இருக்கீங்க ஒருவேளை மகர ராசிக்காரங்க அப்படின்னா நீண்ட நாட்களா நீங்க பதவியில எதிர்பார்த்த உயர்வு வந்து இப்ப வருங்க இதுவே தனியார் துறையில் இருந்தீங்க அப்படின்னா புதிய பதவி சம்பள உயர்வு அல்லது புதிய நிறுவனம் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு கூட அமையுங்க ரொம்ப நாளாக மகர ராசிக்காரங்க தொன் சொந்தமாக ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு ஆசையை வச்சுருப்பீங்க அதுக்கான முயற்சிகள் எதுவுமே செஞ்சுமே தரப்பட்டிருக்குங்க ஆனாலும் அது தாமதப்பட்டிருக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகளுக்கு அங்கீகாரம் கூட கிடைக்காம இருந்திருக்குங்க ஆனால் இப்போது அது எல்லாமே சிறப்பாக அதே மாதிரி வியாபாரிகளுக்கு சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் மற்றும் பெண்கள் புதிய ஒப்பந்தம் கிடைக்குங்க வெளிநாட்டு வாய்ப்புகள் அமையும் விற்பனை அதிகமாக போகுது இதுவே விவசாயிகளா இருக்கீங்க மகர ராசிக்காரங்க அப்படின்னா பயிர்கள் சிறப்பா வருங்க மழை நல்லா கிடைக்கும் நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு கூட அமையுது சொல்ல போனா இது நாள் வரைக்கும் நீங்க என்ன செஞ்சிருந்தாலும் என்ன நினைச்சிருந்தாலும் அது கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காதுங்க நம்ம நமக்கு என்ன ஏதுன்னு கேட்கக்கூட ஒரு ஆளே இருந்திருக்காது ஆனால் நம்ம செஞ்ச உழைப்பை மற்றவங்க வந்துட்டு ஒரு பேட்ச் குத்திட்டு போகிற மாதிரி தான் நான் செஞ்சேன்னு அடையாளப்படுத்திகிட்டு போயிருப்பாங்க அந்த இடத்துல நம்மளால் வந்து எதுவுமே சொல்ல முடியாத ஒரு நிலைமையில் கூட நம்ம இருந்திருப்போங்க கை கட்டி வாய் பொற்றி நம்ம நின்றுருப்போம் ஆனால் இனி அப்படி ஒரு காலம் இருக்காதுங்க நீங்கள் செய்யக்கூடிய சின்ன முயற்சி கூட உங்களுக்கு பெரிய அளவில் வெற்றியை கொடுக்குங்க பெரிய அளவு பேரும் புகழையும் கொடுக்கும் ஓகேங்களா இது வரைக்கும் உங்களுக்கு பதிலே வராத விஷயங்களுக்கு பதில் கிடைக்க போகுதுங்க இப்போது வரப்போகுது குரு வந்து தரப்போகிறார் சூரியன் ஒளி தரப்போறாரு புரியுதுங்களா இதோட மகர ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் அப்படிங்கிறது பண ரீதியாக பொருளாதார ரீதியாக எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் கடந்த ஆண்டுகளில் உங்கள் கையில் வந்த பணம் நீடிக்கல சொல்ல போனா நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம் எல்லாமே வீண் விரயமா போயிருக்கும் வெட்டி செலவாக தண்ட செலவாக கூட போயிருக்குங்க யாருக்கோ நம்ம அள்ளி அள்ளி கொடுத்துருப்போம் ஆனால் உண்மைக்குமே வந்து பார்த்தா மகர ராசி தனக்காக ஒத்த ரூபா கூட செலவு பண்ணுறதுக்கு யோசிக்கக்கூடிய ஆட்கள் பரவாயில்ல பழசுப்பட்டையை வச்சு கூட போலப்போ ஓட்டிடலாம் அப்படி கூட யோசிச்சிருப்பீங்க ஆனால் ஒட்டு மொத்தமாக இப்போ யோசிப்பீங்க உட்காந்துட்டு ஏண்டா அவங்களுக்கு செலவில் நமக்கு ஒரு ரூபா கூட நமக்காக செலவு பண்ணலையே நம்ம ஏன் இப்படி முட்டாளா இருந்திருக்கும் இப்போ உக்காந்து நீங்க வருத்தப்படுவீங்க பேசுறனும் பெருசா பேசுவீங்க ரொம்ப கெட்டிக்காரங்க மாதிரி வந்து நல்லா ஏமாத்திட்டு இருப்பாங்க ரொம்ப இருங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து எந்த ஒரு பழக்க வழக்கத்துக்குள்ளேயும் போகாதீங்க அதாவது மகர ராசியை வரைக்கும் தனியா இருக்கிற வரைக்கும் நீங்க சிறப்பாடுவீங்க கூட்டு சேர்ந்தீங்க அப்படின்னா சோழி முடிஞ்சுதுங்க சரி இவங்க வந்து உங்கள் கையில் பணம் தங்கலை இது நாள் வரைக்கும் தங்கலை ஆனால் இனி இந்த யோகம் உங்கள் கை நிறைய பணத்தை நிறைக்குங்க வரக்கூடிய பணத்தை கையில் நிற்குங்க சுப செலவுகள் செய்வீங்க சொத்து பத்துக்கள் வாங்குவீங்க நகை நட்டு வாங்குவீங்க இந்த மாதிரி சுப செலவுகள் ஆகுங்க அதே மாதிரி கடவுள் ஆசீர்வாதம் உங்களுக்கு கையாக மாறப்போகுது பண வரவு அதிகமாகும் வங்கியில் கடன்கள் தீரும் பழைய கடனை கொடுத்தவங்க பழைய கடன்கள் நீங்கள் யாருக்காவது கொடுத்து இருந்தீங்க அப்படின்னா அதை வந்து உங்களுக்கு திருப்பி தருவாங்க இது போன்ற விஷயங்களில் முதலீடு செய்ய போகிறீங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் வந்து பெருக போகுதுங்க நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் ஒரு சொத்து வாங்குறீங்க நல்ல நேரம் தான் ஆனால் அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்துட்டு அவசரப்படுத்துகிறாங்கப்பா நிலம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கி வச்சுக்கோ ஓகேப்பா அவங்க ரொம்ப கஷ்டத்தில் விற்கிறாங்க இப்படி யாராவது உங்களை பதட்டப்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு ஏதோ வி இருக்கு அப்படின்னு அர்த்தங்க ஏன்னா மகரத்தை கொடுத்துருக்குங்க ரொம்ப பொறுமை பொறுமைசாலியும் உங்ககிட்ட வரக்கூடிய சொத்து பத்துக்களுமே பொறுமையாக வரணுங்க ஒரு அட்வான்ஸ் கொடுத்து நில பலத்தை பார்த்து அதில் இருக்கக்கூடிய பேப்பர்ஸ் இதை பண்ணி அதற்கான பர்ச்சேஸ் எல்லாம் செஞ்சு இது போல படிப்படியான நிலைகளில் நீங்கள் ஒரு நிலம் வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நினைச்சிருக்குங்க இல்லை இன்றைக்கே வேணும் இந்த மாதத்துக்குள்ளேயே முடிச்சிடணும் பத்து நாள் நீங்கள் ரிசன் பண்ணிடணும் ஏசு அப்படியெல்லாம் ஏதாச்சும் சொன்னாங்க அப்படின்னா அவங்கள ஒருத்தவங்க அவசரப்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த சொத்து பத்துக்களில் வாங்காமல் இருக்கிறது மகரத்திற்கு சிறப்புங்க ஓகேங்களா சொல்லப்போனால் எது செய்கிறதா இருந்தாலும் சரி குரு வழிபாடு ரொம்ப முக்கியங்க குரு வழிகாட்டல் வருங்க அது வரைக்கும் காத்திருக்கலாம் தப்பே கிடையாது அடுத்ததாக குடும்பம் மற்றும் உறவு உங்கள் வீடு இப்போது தெய்வீக ஒளியால நிரம்ப போகுதுங்க இது நாள் வரைக்கும் குடும்பத்தில் என்ன செஞ்சாலும் சரி சிறப்பே இருந்திருக்காது உறவுகள் எல்லாமே வந்த சிக்கல்களாக இருந்திருக்கும் நீங்கள் எல்லாரையுமே அரவணைச்சி ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு கூட முயற்சி பண்ணியிருப்பீங்க ஆனால் எங்கேயுமே வந்து சிக்கியிருக்காங்க அவங்க ஒரு பக்கம் இவங்க ஒரு பக்கம் ஈகோ பிரச்சனை அவங்க அதை சொன்னாங்க பழைய விஷயங்கள் எல்லாமே எடுத்து போட்டு பிரச்சனை பண்ணியிருப்பாங்க ஆனால் இப்போ எல்லாமே சீராகுதுங்க நீங்கள் சொன்னால் குடும்பம் வந்து ஒற்றுமைக்கு ரெடியா இருக்கும் குடும்ப ஒற்றுமை பலப்படுதுங்க உங்களால அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி கிட்ட இருந்த பிரிவு தகராறுகள் எல்லாமே இப்போ சரியாக போகுதுங்க பெற்றோர்களினுடைய ஆசிர்வாதம் அதிகரிக்குது நீண்ட நாள் குழந்தை பாக்கியம் இல்லாத மகர ராசி ஆண்கள் பெண்கள் இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்குதுங்க இந்த யோகத்தால் குழந்தை பாக்கியம் உறுதி வீட்டுக்குமே புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது வண்டி வாகனம் வாங்குவீங்க குறிப்பாக கார் வாங்கக்கூடிய யோகம் வருதுங்க இதோட மகர மாணவர்கள் மற்றும் இளம் தலைமுறை இந்த யோகத்தால குரு ஞானத்தினுடைய கிரகமா இதனால கல்வியில அதிக வெற்றி கிடைக்குங்க வெளிநாட்டில் படிக்கணும்னு நினைக்கிறீங்களா இப்போ விண்ணப்பிச்சீங்க உங்களை ஆதரிக்கிறாரு இதனால நீங்க வெளிநாட்டில் படிக்கக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க போட்டி தேர்வுகளுக்கு தயாராக இருக்கீங்க அப்படின்னா அரசு வேலைக்கு தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா நல்ல வெற்றிக்கான வாய்ப்பு மகர ராசி அரசாங்க அதிகாரியா மாறப்போது புரிய இது கலைத்தால இருக்கீங்க புதிய மேடை புதிய புகழ் உங்களுக்கு கிடைக்குதுங்க வெளிநாட்டு வாய்ப்புகளே குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது வெளிநாட்டு திசையை திறக்குதுங்க சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு சிலருக்கு தொழில் விரிவாக்கம் சிலருக்கு வெளிநாட்டு பங்குதாரர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க குறிப்பாக வணிகம் தொழில்நுட்பம் இந்த மூன்று துறைகளிலுமே வெளிநாட்டு லாபம் உறுதிங்க இதோட இந்த யோகம் அப்படிங்கிறது மகரத்துக்கு ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே சூப்பராக வேலை செய்யுதுங்க இந்த யோகம் உடம்புக்கும் மனசுக்கும் புதிய உயிர் தரக்கூடிய அமைப்புங்க மகர ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க ஒழுக்கம் நீதி பொறுப்பு பொறுமை இது எல்லாத்துக்கும் அடையாளமாக இருக்கக்கூடிய சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கால புருஷ தத்துவத்தில் பத்தாவது ராசியாக வளம் பெறக்கூடிய மகர ராசிங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க மகர ராசி பொதுவா நல்ல உழைப்பாளிங்க அடக்கமான வாழ்க்கை நடைமுறை அறிவு நீதி இவங்க பேசுறாங்க அப்படின்னா அதுல நீதி இருக்கும் நியாயம் இருக்கும் சனி பகவான் எப்படி விரோதம் காட்டினாலும் அதாவது நம்மளை சோதிச்சாலும் நம்மளுடைய வளர்ச்சிக்காகத்தான் வந்து இருக்கும் கடைசியில் பார்த்தோன்னா அது போல் தாங்க மகர ராசிக்காரங்க பேசுறது வேணால் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவாங்க தண்டிக்கிற மாதிரி இருக்கும் நம்ம தப்பை வந்துட்டு சுட்டி காட்டிகிட்டே இருப்பாங்க ஆனால் அதுதான் அந்த குடும்பத்தோட ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் பாதுகாப்பாகவே இருக்கும் ஸோ இப்படிதாங்க மகர ராசி ஒரு வீட்டில் இருந்தால் அந்த குடும்பத்தோட ஒழுக்கம் நல்ல வளர்ச்சி பெறும் குடும்பத்தோட ஒட்டுமொத்த வளர்ச்சியுமே இவங்க கையில் தாங்க இருக்கும் பொறுமையானவங்க கட்டுப்பாடாக இருப்பாங்க ஒழுக்கமாக இருப்பாங்க கடினமாக உழைப்பாங்க தன்னோட இலக்க வந்து அடையிற வரைக்கும் விடாமுயற்சியாக இருப்பாங்க எப்போவுமே நடக்கிறது தான் பேசுவாங்க ஆனால் தன்னோட உணர்ச்சியை வெளிப்படுத்துறதுல கொஞ்சம் மந்தமாக இருப்பாங்க ஏன்னா மந்தம்னு சொல்லிட்டு நம்ம சனி பகவானை சொல்லுவோம் இல்லையா இந்த சாயல் வந்துட்டு மகர ராசிக்கிட்ட இருக்குங்க அன்பு வந்து வெளிக்காட்ட மாட்டாங்க வாக்கு கொடுக்க மாட்டாங்க ஆனா உள்ளுக்குள்ள ஆழமான பாசத்துக்கு சொந்தக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் நீதி நேர்மை நியாயம் இதுதான் வாழ்க்கை இதை தாண்டி ஏதாவது ஒன்று தேவைன்னா கூட அதை வந்து வேண்டான்னு ஒதுக்கக்கூடிய ஆட்கள் அதையே தான் மற்றவங்கக்கிட்டையும் எதிர்பார்ப்பாங்க இதனாலேயே மகர ராசியை யாருக்கும் பிடிக்காது வந்துட்டாம்ப்பா ஏழுற இது கூட வந்துட்டு இவங்களுக்கு அடையாளமாக பேர் வச்சிருப்பாங்க மகர ராசிக்காரங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் பொருத்தமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் இப்போது சனி பகவான் அதிபதி நம்மளுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப போராடக்கூடிய நிலையில தாங்க போய்கிட்டு இருக்குது இன்றைக்கு மாறும் நாளைக்கு மாறும் நாலாண்டிக்கு மாறும் இப்படி எதிர்பார்ப்போடையும் போய்கிட்டு இருக்குது ஆன்மீகத்தையும் ஆண்டவனையும் ரொம்ப நம்பக்கூடியவங்க நீங்க ஓகேங்களா இதை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு இரநூறு சதவீதம் ஆபத்து இருக்குதுங்க உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக இது தான் நடக்கும் இப்போ நீங்கள் யோசிப்பீங்க அது என்னமா உறவு எனக்கு என்ன நல்லது நடந்துரு போகுது என்ன தான் யாருக்குமே பிடிக்காது இல்லையா கடவுளுக்கே என்னை பிடிக்கல போல் எப்பவுமே எதுவுமே இது வரைக்கும் எனக்கு எதுவுமே நல்லதாக நடக்கலை எனக்கு நல்லது வாய்ப்பே கிடைக்கல என் வாழ்க்கை பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு பொருளாதார ரீதியெல்லாம் பயங்கரமான அடி கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலமா பிச்சை எடுக்காத குறைதான் நிறைய கடன் தொல்லைகளில் மாட்டிக்கிட்டு முழிச்சிருப்பீங்க ஸோ இதிலிருந்து ஒரு மாற்றத்தை ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பு அசுரர்களினுடைய குரு வெள்ளி கிரகத்தினுடைய நாயக்கர்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசி கட்டத்தில் இருந்து அஞ்சுக்குரியவர் ஆனால் ஏழாம் இடத்துக்கு பயிற்சியாகிறாருங்க அதுதான் சந்திர பகவானினுடைய வீடு குருவோட ஆதிக்கம் இருக்கக்கூடிய வீடு ஸோ இந்த அமைப்பு குரு அப்படின்னாவே என்ன தனக்காரக நிலையா அப்போ பணம் இருக்கக்கூடிய இடத்துக்கு சுக்கிர பகவான் போகிறது சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்துல நல்ல நிலையில இருந்துட்டா அந்த ஆள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பான் அப்படிங்கிறது பொதுப்படியாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் நவகிரகங்கள்ல குருவை எப்படி கிரகம்னு சொல்லுவோமே அதே போலதான் சுக்கிர பகவானையும் நம்ம கிரகம்னு சொல்லுவோங்க அதே மாதிரி சோ இந்த கிரகத்தினால என்ன விஷயம் வரப்போகுது இந்த சுப கிரகம் மகர ராசிக்கு எப்படி ஏற்ற மாற்றம் உங்களை பொறுத்த வரைக்கும் நான் ஏழாம் வீடுன்னு சொல்லிட்டேன் ஒரு ஜாதகக்காரருக்கு அவருடைய லக்ன கட்டத்துல இருந்து ஏழாம் இடத்துல ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி கூட்டணி உறவு பங்குதாரர் சமூகம் இது எல்லாமே குறிக்கக்கூடிய ஒரு இடம் இப்போ என்கிட்ட ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் வந்து இப்போ என்கிட்ட ஒருத்தவங்க வந்து திருமணம் எப்படி அமையும் திருமண வாழ்க்கை எனக்கு இப்படி கஷ்டத்தில் இருக்குது அப்படின்னா அந்த ஏழாம் இடத்தை பார்ப்போம் இந்த ஏழாவது இடம் ஏழாவது வீடு இப்போ சுக்கிர பகவானினுடைய அமைப்பு எப்படி பார்க்குது அப்படின்னா திருமண வாழ்க்கையில் இனிமை கணவன் மனைவி உறவில் நல்லிணக்கம் காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் புதிய உறவு உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது திருமணம் ஆகிறது ஒரு சம்மந்தமே வராது இந்த வீட்டில் ஒரு பொண்ணு கொடுக்குறாங்க அந்த வீட்டில் மாப்பிள்ளை எடுக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு குடும்பமும் இணையிறது ரெண்டு சொந்தங்கள் ரெண்டு பந்தங்கள் சோ அதுதான் வந்து புதிய உறவுகள் உருவாகக்கூடிய கூடிய அமைப்பு தொழில கூட்டாளிகள் மூலமா வளர்ச்சி ஒரு தொழில் வந்து நமக்கு வருது அதை செய்யணும் நமக்கு முதலீடு கிடையாது ஆனால் அதை பற்றின எல்லா விஷயமும் தெரியும் கூட்டாளிகள் வந்து சேருவாங்க ஸோ அவங்க கொடுக்கக்கூடிய உதவி ஒரு பொருள் உதவியாக இருக்கலாம் இல்லை ஒரு ஒர்க் ரீதியாகவும் சேர்ந்து செய்கிறப்போ நல்ல வளர்ச்சியை பார்ப்பீங்க அதே போல் மக்கள் தொடர்புடைய வேலை மார்க்கெட்டிங் பிரிவு சினிமா ஹார்ட்வேர் இந்த மாதிரியான விஷயங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு புகழ் பெற போகிறீங்க உங்களை பார்த்து உச்சத்தில் இருக்காம்பா அப்படி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா ஸோ சுக்கிர பகவானினுடைய அமைப்பு வந்து புகழினுடைய உச்சத்தில் உட்கார வச்சு அழகு பார்க்க போகுதுங்க குறிப்பாக உங்களை எதிர்த்தவங்க கூட உங்களை ஒதுக்கினவங்க நீங்களாம் ஒரு ஆளா அப்படின்னு எடை போட்டவங்க கூட அவங்க கிட்ட வந்து கெஞ்சக்கூடிய ஒரு நேரம் உருவாக போகுதுங்க சமாதானம் பேசுவாங்க ஸோ எதிர்த்தவங்க எல்லாம் அடங்கி போவாங்க குறிப்பாக அடுத்த இருபத்தி அஞ்சு நாட்கள் திருமணம் மற்றும் உறவுகள்னு பார்த்தோம் அப்படின்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு ஏற்கனவே திருமணம் ஆனவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அழுத்து போச்சா சண்டை சச்சரவுன்னு போயிட்டுருக்காள் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்கவே முடியலையா பிரிஞ்சு போயிட்டாங்களா இல்லை மறுமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்காங்களா திருமண யோகம் நல்லா இருக்கா பாசம் ஆசை அமைதி எல்லாமே திருமண வாழ்க்கையில் கிடைக்குங்க காதல் உறவெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும் கா காதலிக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த காலம் முயற்சி பண்ணுங்க பெற்றோர்கள் கிட்ட வந்து சம்மதம் வாங்க ட்ரை பண்ணுங்க திருமணத்துக்கு ரெடி ஆயிடுவீங்க அதே போல பணம் மற்றும் தொழில் வருமானத்துல உயர்வு எதிர்பாராத நிதி வருகை எதிர்பாராத பணம் வரதுல நம்ம மாடு மாதிரி உழைச்சி பத்து பைசா சேர்க்க முடியல இப்படி சொல்றீங்களா இந்த சுக்கிர பகவானினுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்த இருபத்தி நாட்கள் அடுத்த இருபத்தி அஞ்சு நாட்கள் கட்டாயம் சொல்கிறேங்க ஒரு குறிப்பிட்ட தொகை உங்கள் பேங்கில் டெபாசிட் ஆகும் உங்கள் கையில் பணம் இருக்கும் எதிர்பாராத நிதி வருகை இருக்கும் கூட்டணி தொழில்களில் நல்ல பலன்கள் பெறுவீங்க வேலை பழு அதிகமானாலும் அதன் மூலமாக பதவி உயர்வு பாராட்டுகள் கிடைக்கும் குடும்பம் மற்றும் சமூகத்தை பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் ஆதரவு அதிகமாகுங்க கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் ஒரு முடிவுக்கு வரும் சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை அதிக அதிகமாக போகுது ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நலம் தாங்க இருக்கு பெருசா பாதிப்பு கிடையாது ஆனா உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம் சத்தான உணவுகள் எடுத்துக்கோங்க வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க ஆயில் அந்த உணவுகளில் இல்லைங்க அந்த பொரிச்சது வறுத்தது இந்த மாதிரியான உணவுகளை சுத்தமாக தவிர்த்துக்கணும் இதோட நீங்கள் அதிர்ஷ்டம் தர்றதுக்காக செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளை நிற மலர் மலர்களை பால் தயிர் வெண்ணெயோடு போய்ட்டு நவக்கிரகங்களில் வீச்சிருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செய்யுங்க அதே மாதிரி முடிஞ்சால் இந்த இருபத்தி அஞ்சு நாட்களுக்குள்ள கஞ்சனூர் சுக்கிரஸ்தலம் இருக்கு இல்லையா கும்பகோணத்துக்கிட்ட அங்கே போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வர்றது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க அதே மாதிரி நீங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திர சொல் பதினாறு முறை இருபத்தி ஒரு முறை அல்லது நூத்தி எட்டு முறை எத்தனை முறை உங்களால சொல்ல முடியுமோ ஓம் சுக்கிராய நமக இந்த மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை சொல்கிறது மகரத்திற்கு வளம் சேர்க்கும் பலம் சேர்க்கும் அதே போல் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உணவு உடை தானம் கொடுங்க உணவுன்னு பார்த்தோன்னா பால் கொடுங்க அரிசி கொடுங்க வெள்ளை ஆடைகளை கொடுங்க ஏன் வெள்ளைன்னு சொல்கிறேன்னா சுக்கிர பகவானினுடைய உரிய நிறம் வெள்ளை புரியுதுங்களா நீங்கள் கொடுக்கறதை கொடுக்குறீங்க வெண்மை நிறத்தில் கொடுக்குறப்போ சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம் கொஞ்சம் கூடுதலாகவே கிடைக்குங்க சிறப்புன்னு சொல்லலாம் அதே மாதிரி கணவன் மனைவி ஒருவருக்கிடையே அன்பா நடந்துக்கிறது ரொம்ப சிறப்புங்க சண்ட சச்சரவுதாமல் வருது நாங்கள்லாம் விட்டு கொடுத்தெல்லாம் போக முடியல போக மாட்டேங்குது இப்படியெல்லாம் இருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க நீங்கள் ஒரு படி இறங்கி பாருங்க சுக்கிர பகவான் உங்களை பார்த்தா உங்கள் வாழ்க்கை துணையை வந்து நூறு சதவீதம் நூறு அடி உங்களை வந்து நெருக்கத்துக்கு கொண்டு வந்து விற்றுவாருங்க குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருந்துட்ட போதும் மற்ற எல்லாத்தையுமே அழகாக சமாளிச்சிடலாம் ஸோ வாழ்க்கை துணை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இடம் ஸோ அந்த இடத்துக்கு சுக்கிர பகவானினுடைய இது மகர ராசிக்காரங்களே உங்களுக்கு சனி பகவான் தான் அதிபதி ஒழுக்கம் உழைப்பு பகவான் கடகத்திற்கு போய் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறது அடுத்த இருபத்தி அஞ்சு நாட்கள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்க போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும் காதல் உறவு சிறப்பா இருக்கும் குடும்ப உறவு எல்லாமே